குமரகுருபரர் சுவாமிகள் அருளியிருக்கிற நீதிநெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற 93வது பாடல் வஞ்சனை நாடகம். பொய்மையாக நடிப்பது. இந்த பொய்மையாக நடிப்பது இருக்கிறதே, அது அதாவது வஞ்சித்து செய்கிற செயல்கள் இருக்கிறதே, அது அழிவை தரும் என்கிறார். வஞ்சித்து ஒழுகும் மதியிலியால் யாவரையும் வஞ்சித்தோம் என்று மகிழமின், வஞ்சித்து எங்கும் உளனொருவன் காணுங்கால் என்றஞ்சி அங்கம் குலைவது அறிவு. எது அறிவு என்றால், நாம் செய்வது தவறு, நாம் செய்வது குற்றம் என்று அஞ்சி நடுங்கி வாழ்கிற வாழ்க்கை இருக்கிறதே, அது சிறு பழிக்கு அஞ்சுவது. பழிக்கு அஞ்சாமல் வாழ்கிற வாழ்க்கை அவனை அழித்துவிடும். அதனால் வஞ்சித்து வாழ்கிறோம் என்று மகிழ்ச்சி அடையாதே. அது எப்படிப்பட்டது என்று சொன்னால், நீ வஞ்சித்து பிறரை ஏமாற்றலாம், ஆனால் ஒரு காலம் இறைவனை ஏமாற்ற முடியாது என்று சொல்கிறார். எனவே அங்கிருந்து ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே இறைவனின் கண்களை யாராலும் மூட முடியாது. எனவே அவன் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறான். எழுதும் கீழ்கணக்கர் இன்னம்பர் ஈசன் என்று சொல்வதைப் போல அவன் நம்மை பற்றி குறிப்பு எடுத்துக்கொண்டே இருக்கிறான். அதனால் ஒரு காலம் மனிதர்களை ஏமாற்றலாமே தவிர இறைவனை ஒரு காலம் ஏமாற்ற முடியாது என்று இந்த பாடலில் சொல்கிறார். நெஞ்சி துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரையும் நன்கண்ணாரில் என்பதை நாம் முன்னையே சிந்தித்தோம். எங்கும் நிறைந்திருக்கிறான் இறைவன், அவனை யாராலும் ஏமாற்ற முடியாது. அவன் ஒவ்வொருவரின் செயலையும் கண்காணித்து கொண்டிருக்கிறான். அதனால்தான் இறைவனுக்கு பேர் கண்காணி என்றும் அமைத்திருக்கிறார்கள். அதனால் அவனுடைய பார்வையிலிருந்து யாரும் தப்ப முடியாது. எனவே இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களிடம் வஞ்சித்து விட்டோம், யாரும் நம்மை கண்டுபிடிக்கவில்லை என்று மகிழ்பவர்கள் உண்டு. ஆனால் இறைவன் கண்ணிலிருந்து யாரும் தப்ப முடியாது. எனவே வஞ்சித்தல் அறிவாகாது முதலில். அடுத்தது மகிழ்தலோ அதைவிட அறிவாகாது. ஒரு தவறை செய்துவிட்டு அதனால் பழிவருமை என்று கவலைப்படாமல் அதனால் மகிழ்கிறான் என்று சொன்னால் அவன் அறியாமையுடையவன் தானே என்கிறார். வஞ்சித்தலை நினைத்து வருந்துவதுதான் அறிவுடைமை என்று சொல்கிறார். எனவே பசுத்தோல் போர்த்திய புலியாக வாழ்வது அழிவுக்குரியது. குற்றம் செய்தால் அதை நினைத்து வருந்துவதுதான் உயர்ந்தது. எனவே எந்த நிலையிலும் ஒரு வேடத்தை அணிந்து கொண்டு நல்லவர் போல் நடித்து வஞ்சித்து செயல்களை செய்கிறவர்களை இறைவன் கண்காணித்து கொண்டிருக்கிறான். அவன் அவர்களுடைய கர்மங்களுக்கேற்ப அவர்களுடைய வினைகளுக்கேற்ப அவர்களுக்கு தண்டனையை தருவான் என்பதுதான் இந்த பாடல். அதனால் ஏமாற்றாமல் உண்மையாக வாழ்வதுதான் வாழ்க்கையினுடைய பெருமைக்கு உகந்தது என்று சொல்கிற ஒரு அருமையான பாடல். வஞ்சித்து ஒழுகும் மதியிலிகால் யாவரையும் வஞ்சித்தோம் என்று மகிழன்மின்.
வஞ்சித்து எங்கு முளனொருவன் காணுங்கள் என்றஞ்சி, எனவே இறைவன் கண்டு கொண்டிருக்கிறான் என்று அஞ்சி அங்கம் கொலைவது அறிவு, எனவே நடுக்கம் கொள்வது, பழிக்கு அஞ்சுவது என்று ஒரு அருமையான பாடலை, உலகத்திற்கு நல்ல நெறிகளை சொல்லுகிற பாடலை நம்முடைய குமரகுருபரர் சுவாமிகள் வழங்கியிருக்கிறார்.